பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசி வந்து ரேஷன் அரிசி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து எத்தனை அரிசி, ஒரு டம்ளருக்கு, அதாவது 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து, ஓகேங்களா? ஸோ அந்த ரேஷியோவில் தான் போடுவேன். 1 2 3 4 5 6 7 8. இந்த புழுங்கல் அரிசி வந்து 8 டம்ளர் போட்டிருக்கேன். அதே ரேஷன் அரிசி பச்சரிசி வந்து 1 டம்ளர் போட்டுக்கிறேன், ஓகேங்களா? அது ஒரு 8 டம்ளர், இது ஒரு 1 டம்ளர், 9 டம்ளர் மொத்தம் போட்டுட்டு இதுக்கு 2 டம்ளரை உளுந்து போடுவேன், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் உளுந்து எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் உளுந்து போடுவேன். 1 உளுந்து வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து வாங்கி வச்சுருக்கேன், 1 கிலோ உளுந்து வாங்கி வச்சுருக்கேன் டிமார்ட்டில். ஸோ அந்த உளுந்தை வந்து நான் இதில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு 8 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். ஸோ உளுந்து கூட கொஞ்சோண்டு வெந்தயமும் நான் போட்டு அப்படியே ஊற வச்சுருவேன். ஸோ அது இல்லாமல் பச்சரிசி வந்து 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரேஷியோ. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைக்கும் போது ரொம்ப நல்லாவே வந்து இட்லி தோசை ரெண்டுமே வந்து நல்லா சூப்பராக வரும், ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து தோசை மட்டும்தான் ஊற்றுவோம். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், சரிங்களா? இதில் பார்த்திங்க அப்படின்னா உளுந்து அரிசி ரெண்டுமே வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ உளுந்தில் வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ நான் எப்படி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? Thank you.